வணக்கம் நண்பர்களே. செயற்கை தொழில்நுட்பம் A I, artificial intelligence, அதன் அடுத்த கட்டம் விஸ்வரூப வளர்ச்சியாக மிரட்சி தரும் வகையில் வந்திருக்கிறது மேனஸ். இந்த A I உலகத்தினுடைய ஏகலைவன் என்று அழைக்கிறார்கள். இது சிவனையும் அடக்கும் சக்தியாக ஒருபடி மேலே போய் நான் சொல்ல மாட்டேன் செய்து காட்டுவேன் என்று ஒரு தானியங்கி செயலியாக ஆட்டோமேட்டட் அப்ளிகேஷன் செயற்கை நுண்ணறிவியலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சேர்த்திருப்பதாக தகவல், ஆரம்ப கட்ட தகவல் தான். இது போன்ற தொடர்ந்து டெக்னாலஜி சம்பந்தமான இன்ஃபர்மேஷன், மெடிக்கல் அவேர்னஸ், ஒரு பொலிட்டிக்கல் நியூஸ் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து சேர, என்னுடைய பதிவுகள் வந்து சேர்வதற்கு முதல்ல சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். சரி, இப்போ இந்த செயற்கை நுண்ணறிவு பல்வேறு துறைகளில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த தாக்கத்தை இந்த தாக்கங்கள் எந்த அளவுக்கு ஒவ்வொரு துறையின் வேலை வாய்ப்புகளை அவை பறிக்கும் அல்லது அதிகப்படுத்தும் என்பது இன்னும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. உலகமே வியந்து அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கும் அல்லது இன்னும் ஆச்சரியத்துடன் நோக்கும், சற்று இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்ல போறால் சற்று பயத்துடனே பார்த்து கொண்டிருக்கும் ஒரு துறை தான் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இதில் மேனஸ் என்ன பண்ணுது? செயற்கை நுண்ணறிவு தொடர்பான கண்டுபிடிப்புகள், அவற்றின் பயன்பாடு அதிவேகமாக வளர்ந்து வரும் நிலையில தான் மிகப்பெரிய மைல்கல்லாக சமீபத்தில் களமிறங்கி இருக்கிறது இந்த மேனஸ் என்கிற A I. பொதுவாக ஜெனரல் A I agent, பொது முகவர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஜெனரல் A I agent ஒரு அலுவலகத்திலோ ஒரு அரசு நிறுவனத்திலோ ஒரு செயல் நடக்க வேண்டும் என்றால் உதவ எப்படி முகவர்கள் இருக்கிறார்களோ அது மாதிரி ஒரு வேலையை ஒப்படைத்தால் ஆரம்பம் முதல் கடைசி வரை செய்ய வேண்டிய எல்லா செயல்களையும் தானாக கண்டறிந்து, ரொம்ப முக்கியமாக பாருங்க, தானாகவே கண்டறிந்து அந்த கணக்கச்சிதமாக முடிக்கும் ஆற்றல் கொண்டது தான் இந்த மேனஸ் என்கிற ஏகலைவன் ஏகலைவன் ஏஜென்ட். ஏகலைவன் ஏஜென்ட் நம்ம சொல்றது வந்து அது அதனுடைய பிரம்மாண்ட வளர்ச்சியை சொல்றது தான். ஆனால் ஏகலைவன் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான் இருக்க முடியும். பட் இந்த மேனஸ்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருபத்தி ரெண்டில் வெளிவந்த ஜிபிடின்னு சொல்லுவாங்க, அந்த சாட் ஜிபிடி. அந்த A I உலகத்தை கொஞ்சம் அசைச்சு பார்த்த அந்த இது வந்து எல்லாத்துக்கும் தெரியும், இப்போ இருக்க எல்லாத்துக்குமே தெரியும் சாட் ஜிபிடி எப்படி அப்படின்னு. ஆனால் அது வெறும் மாணிக் தான். அந்த திரைப்பட பாணியில் சொல்ல போனால் இந்த மாணிக் அப்படின்னு இப்போ பாட்ஷா கூட சேர்ந்திருக்கார். அதான் பாட்ஷா என்றால் மேனஸ். இதுதான் உண்மை. இது என்னன்னு பார்க்கலாம். என்னன்னா இந்த ஓப்பன் A I மேனஸ் அப்படின்னா என்ன? இந்த open A I chat G T P chat G P T sorry chat G P T மனித மூளையால் மட்டுமே முடியும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கும் பல செயல்களை செய்து அசத்தியது. அப்படி தொடர்களை படித்து புரிந்து கொள்ளுதல், புரிந்த கருத்துக்களை சுருக்கி எழுதுதல், புதிய கருத்துக்களை உருவாக்கும் படைப்பாற்றல், த கிரை கிரியேட்டிவிட்டி, தர்க்க சிந்தனை, லாஜிக்கல் திங்கிங், திட்டமிடுதல், புதிய யோசனைகளை வழங்குதல், த ஐடியேஷன் ரொம்ப முக்கியம். ஏன்னா அனைத்தும் எதுக்குள்ள அடக்கம்? இப்போ சொல்கிற ஓப்பன் ஏஐக்குள்ள மேனஸ்குள்ள அடக்கம் என்று அது இந்த திருவிளையாடலில் திரு பழைய திருவிளையாடல் படத்தில் சிவாஜி சிரிக்கிற மாதிரி சிரிச்சிட்டு இருக்குது இப்போ, ரைட். ஆனால் இந்த மேனஸ் சிவனையும் அடக்கும் சக்தியாக ஒரு பிடி மேலே போய் நான் சொல்ல மாட்டேன், செய்து காட்டுவேன். ஒரு தானியங்கி செயலி, ஆட்டோமேட்டட் அப்ளிகேஷன், செயற்கை நுண்ணறிவியலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சேர்க்கிறது தான் இந்த மேனஸ், ரைட். இந்த மேனஸ் என்ன தான் பண்ணும் அப்படி ஃபார் எக்ஸாம்பிள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு அழைப்பு மூலமாக, அதாவது இன்விடேஷன் ஒன்லி அப்படிங்கிற ஸ்டேஜில் தான் இந்த மேனஸ் வச்சுருக்காங்க, உபயோகிக்க முடியும். அதனால் முழு திறமையும் பற்றியும் தெரிந்து கொள்ள சில காலம் இருக்கிறது. என்ன, இதை உருவாக்கிய நிறுவனம் வெளியிட்டுள்ள ட்ரெய்லர் ரொம்ப பயங்கரமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்படி இப்போ உதாரணத்துக்கு வேலைக்கு விண்ணப்பிக்கிற அப்ளிகேண்ட், விண்ணப்பதாரர்கள், இவருடைய அத்தனை விண்ணப்பங்களையும் தானாக படித்து தகுதி மற்றும் திறமை வரிசையாக சாரி திறமை வாரியாக வரிசைப்படுத்தி நிறுவனத்தின் தேவைக்கேற்ப வடிகட்டி அறிக்கை வடிவமாக மனித வள அதிகாரிக்கு இமெயில் அனுப்புகிறது இந்த மேனஸ். இதான் ட்ரெய்லர். யோசனை பண்ணி பாருங்க, ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டுக்கு இவ்வளோ வேலையும் பண்ணிடுது. ஒரு இன்டர்வியூ ஒரு ஒரு நாளைக்கு ஒரு பத்து இருபது பேர் இன்டர்வியூ எடுக்கனாலே ஒரு நாள் ஆயிரும். ஆனால் இது என்ன பண்ணுது, எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி ரிப்போர்ட்டை அனுப்பிடுது. அதுவும் எந்த விதமான மனித ஈடுபாடும் இல்லாமல். இதுதான் ரொம்ப முக்கியம். இன்னொரு உதாரணம், வீ இப்போ நீங்கள் ஒரு வீடு வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட ஊரை பற்றிய அனைத்து விவரங்களையும் இணையத்திலிருந்து பதிவிறக்கி வீடு, நிலம் பற்றிய விவரங்கள் படங்களுடன் தொகுத்து தானே ஒரு வலைதளத்தையும் வெப்சைட்டையும் உருவாக்கி அந்த லிங்கையும் உங்களுக்கு கொடுத்துருது. அது வேணுமா? ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு இப்படி ஒரு இது கொடுக்குது. இது சோதனையாக சாதனையாங்கிறது வேற. ஏன்னா எல்லா விவரத்தையும் கொடுக்கும். இந்த வருஷத்தில் இந்த இடத்துல இவ்வளோ தண்ணி வந்தது, வெள்ளம் வந்தது, அதனால் இந்த இடத்துல வீடு வாங்கும்போது நீங்கள் இப்படி வீடு கட்டுங்கன்னு சொல்லி ஆலோசனையும் கொடுக்கும். அப்புறம் எப்படி வீடு வேலை வீடு கட்டுற வேலை நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், நடக்கும். அது அது ஒரு சாதனையாக சோதனையாங்கிறது வேற. இப்போ மனிதர்களுடைய தொடர் கண்காணிப்பு இல்லாமல் பணிகளை தானே செய்து முடிக்கும் திறன் எல்லா துறைகளிலும் அவசியம், மனித ஈடுபாடு இல்லாமல். அதிலும் குறிப்பாக பெரிய நிறுவனங்களில் நிதித்துறை, விற்பனைத்துறை, மனித வளத்துறை, வாடிக்கையாளர் சேவைத்துறை, இந்த ஏஐ பொது இது எல்லாத்துலேயுமே கஸ்டமர் சர்வீஸ், இது எல்லாத்துலேயுமே இந்த ஏஐ பொது முகவர் பல அதிரடி மாற்றங்களை கொண்டு வரலாம். எவ்வளோ ஆபத்து! இது ஒரு நல்ல விஷயம் கூட, ஆனால் ஆபத்து பாருங்க. இது எப்படி ஒரு வேலையை ஒப்படைச்சா தானே சிந்திச்சு தானே ஆலோசனை பண்ணி தானே எல்லாத்தையும் பண்ணி கொண்டு வருது. அது அதில் நான் முதலே சொன்னது தான். தான் ஒரு தொடரை படிக்கிறது, ஒரு ஆர்டிக்கல் படிக்கிறது, அந்த ஆர்டிக்கல் படித்த புரிந்த கருத்துக்களை சுருக்கி எழுது, சம்மரிஸ் it's very important. அது ஒரு அது ஒரு கெப்பாசிட்டி, ஒரு ஹியூமன் பிரைன் கெப்பாசிட்டி. ஒரு படித்ததை சுருக்கி எழுதுறது, புதிய கருத்துக்களை உருவாக்கும் படைப்பாற்றல், கிரியேட்டிவிட்டி. மிரண்டு போகிறோமா? சிவனே அடக்கும்னு சொன்னது இதுதான். தர்க்க சிந்தனை, லாஜிக்கல் திங்கிங், திட்டமிடுதல், புதிய யோசனை வழங்குதல், ஐடியாஷன், ரொம்ப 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 what we can say dangerous, very dangerous idea. டேஞ்சரஸ்னால் நான் சொல்கிறது நம்ம வேலைக்கு அபாயம், ரைட்?
இப்போது மனித தொடர்பு இல்லாமலே எல்லா வேலைகளும் நடக்குங்கிற நிலைக்கு கிட்டத்தட்ட இப்போ நான் சொன்னேன்ல கஸ்டமர் சர்வீஸ் வரைக்கும் வந்துருச்சு. அப்படின்னா இப்போ இந்த வேலையை செய்து கொண்டு இருப்போட வேலைவாய்ப்பு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருப்பது போல இந்த தொழில்நுட்பமும் சில பாதகங்களையும் கொண்டு வரும் அப்படின்னு இன்னும் வரல. ஆனால் ஏஐ நிபுணர்கள் அதை க அதை அப்படி வரும்னு நினைக்கிறாங்க. இந்த மேனஸ் என்னென்ன சவால்களை சந்திக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வெளியான டீப் சீக் மற்றும் இப்போது வெளியாக இருக்கும் மேனஸும் ஒரு பக்கம் ஏஐயில் சீனாவினுடைய ஆதிக்கத்தை உலகத்துக்கு காட்டினாலும் உலகம் எப்போதுமே இந்த பாபநாசம்னு ஒரு படம் வந்துச்சு, கமலஹாசன் நடித்த படம், மலையாளத்திலேருந்து ரீமேக் பண்ணாங்க. அந்த க கமலஹாசன் படத்தை அந்த சாரி இந்த பாபநாசம் படத்தில் கமலஹாசனை போலீஸ் எப்போதுமே ஒரு சந்தேகத்தோடு, அவர் ஊருக்கே நல்லவர், ஆனால் போலீஸ் சந்தேகத்தோடய பார்க்கும். அது மாதிரி தான் இந்த மாதிரி ஏஐ வந்து உலகம் பார்த்துட்டு இருக்குன்னு நிபுணர்கள் சொல்கிறாங்க. எப்போதும் இன்னும் பொதுமக்களின் உபயோகத்துக்கு முழு முழுதாக வரவில்லை மேனஸ் என்றாலும் அதன் தாய் நிறுவனத்தின் சுய விளம்பரத்துக்கு தகுதியானதுதானா என்று உலகம் பொருத்தி தான் பார்த்துட்டு இருக்கு. ரைட், இதுக்கெல்லாம் இது மாதிரி செய்யுமா அது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, பொதுவாகவே இணைய பாதுகாப்பு சைபர் செக்யூரிட்டி தொடர்பான பல சந்தேகங்கள் விமர்சனங்கள் சீனாவிலும் சீன நிறுவனங்கள் மேலும் இருப்பதால் உலகத்தின் முழு நம்பிக்கையை பெற மேனஸ் இன்னும் கடுமையாக உழைக்கணும். ஏன்னா எது எப்படி இருந்தாலும் மேனஸ் வந்து செயற்கை நுண்ணறிவு துறையின் வளர்ச்சியில் பெரிய மைல்கல் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஏஐனுடைய இந்த அபரிதமான வளர்ச்சியை நாம் கூர்ந்து கவனிப்பது மட்டும் இல்லாமல் அந்த துறை சார்ந்த அறிவை தொடர்ச்சியாக வளர்த்துக் கொள்வதுதான் அதன் அதன் பயன்பாடுகளால் நம் வாழ்க்கை எவ்வளவு எப்படி மேம்படுத்திக் கொள்ளலாம் என்று சிந்திக்கிறது தான் இப்போதைக்கு நம்மகிட்ட இருக்கிற ஒரே சாய்ஸ். இதை தவிர்த்து இனி எதிர்காலத்தை நீங்கள் சிந்திக்க முடியாது. ஏஐ இப்போ நான் ஒரு நிறுவனம் நடத்திட்டு வரேன், அந்த நிறுவனத்துடைய வளர்ச்சி, திட்டமிடுதல், ஆலோசனை எல்லாம் மனித வளத்துறை எல்லாத்தையுமே என்னுடைய போட்டி நிறுவனம் வந்து ஏஐ வந்து முடிச்சிருது. நான் இந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கே ஒரு மாதம் ஆகுறேன்னா செட்பேக் இல்லையா, நம்ம செட்பேக் ஆயிடுவோம். அது நடக்கக்கூடாது அப்படின்னா அந்த ஏஐ பற்றி முழுசாக நம்ம தெரிஞ்சு ஆகணும். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுடைய கம்ப்ளீட் வெர்ஷன் நம்ம புரிஞ்சு படித்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் தான் ஆகணும். தொடர்ந்து இதுபோல் இந்த டெக் நியூஸை வந்து தொடர்ந்து பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அண்ட் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.